அரோகரா! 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 மாய்ந்தார்கள், மாய்ந்தான். எந்த அசுரன் எத்தனை தலைகளோடு வந்தால் என்ன? பன்றி, கரடி, மான் போன்ற தலைகளும் 10 பேரை பெற்றெடுத்த அவன் ஒவ்வொருவராக இழந்து கொண்டிருக்கிறான். ஒவ்வொருவராக மாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமது கந்த கடவுளின் முன்னால், கந்த கடவுளின் வேலின் முன்னால், சக்தி கொடுத்த அந்த சக்தி வேலின் முன்னால் எந்த அசுரன் உயிரோடு இருந்திட முடியும்? வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, நமது கந்தக்கோட்டை முருகனுக்கு, நமது முத்துக்குமார சுவாமிக்கு. ஆடு கிடா தானே வலிய வந்து வீழ்கிறது பாருங்கள். கிடா ஆடு முகாசுரன் தானே வருகிறான் தலையை கொடுக்க. ஆஹா, நமக்கு புலியையும் சிங்கத்தையுமே வீழ்த்திய நமது கந்தனுக்கு ஆடு எம்மாத்திரம். ஆடு முகாசுரனை கடைசியாக கரைக்குட்டியை போல அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறார். இது இவர் தான் சூரபத்மன் தான் சுத்தி வருவாரு. கடைசியில சூரபத்மன் சுத்தி வருவாருப்பா. இது ஆடு சுத்தி வராது. ஆ? ஆளுங்கெல்லாம் சுத்தி வர்றதுக்கு நகர்ந்துங்கப்பா. ஆளுங்கெல்லாம் சுத்தி வர போறாங்க. எப்பா, அசுரரோட வண்டி சுத்தி வரப்போகுது, கொஞ்சம் நகர்ந்துக்கோங்க. சுத்தி வழி விடுங்க. சாமியை சுற்றி வழி விடுங்க. ஆடு முகாசுரன் வருகிறான். அரே கந்தா, மக்கள் சக்தியை என்னை பலி கொடுத்தே பெறுகிறார்களா? இப்பொழுது பலியாக்கி, என்னையே பலியாக்கி உன்னை மொத்த சக்திகளையும் நானே பெறுகிறேன் பார். இப்பொழுது உன்னை பலியாக்க வந்து கொண்டிருக்கிறேனா? சத்தமாக கத்துகிறான். வீரமாக வருகிறான், வீரமாக வருகிறான். ஆவேசமாக, சத்தமாக ஆடு கத்திக்கொண்டே வருகிறது. வீரமாக வருகிறது. முருகன் அழகு சிரிப்போடு ஆட்டுக்கடாவை பார்க்கிறான். ஆடு தானே தலையை கொடுக்கிறதே என சிரிக்கிறான். நெருங்கி.